பட்டு குளிச்சிட்டு இருக்கான். மாதத்துக்கு ரெண்டு டைம் தான் குளிப்பாட்டி விடுறது. நல்லா இருக்கு வெயிலுக்கு. பட்டு குளிக்கிறியா? பட்டு. ஏய், போய் குளிடான்னா இங்கே எதுக்கு எழுந்து எட்டிட்டு இருக்கிறான்?
அடிச்சிச்சா?
இல்லை, விழுந்துருச்சு இழுத்ததில்ல. என்னடா ஆட்டுக்குட்டி இப்படி தூக்கி கழுவுற மாதிரி கழுவிட்டு இருக்கிற? எனக்கு வேற வீடியோ தெரியல. ஏய், சங்கிலி பிடிச்சி இழுடா. காலை பிடிச்சி இழுக்கிறான். வந்து ஒடியா இருக்குன்னே பார்க்குதுங்க. குளிச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். குளிக்கட்டும். பட்டு குளிச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் வெள்ளையாயிட்டா இல்லை? பட்டோ, குளிச்சிட்டியா? வெயிலுக்கு நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.